சரிங்களா? முதல் 7 மாதம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பிறகு வரக்கூடிய ஒரு 5 மாதம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும், பயப்பட வேண்டாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜென்ம ராகு. பொதுவாக வந்து காலச்சுத்தன பாம்பு மாதிரி ராகு கேது பொறுத்த வரைக்கும் நம்ம ராசியில் உக்காந்துட்டாவே காலச்சுத்தன பாம்பு மாதிரி கடிக்காத விடாதுன்னு சொல்லுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் அதாவது கும்பராசிக்காரங்க காலாஸ்திரி போயிட்டு வர்றதுக்கு பாருங்கள். ராகு கேது பிடிச்சா எங்கே போகணும்னா காலாஸ்திரி போகணும். வளர்ப்பிறல போகக்கூடாது, தேய்பிறல போகணும். தேய்பிறல ஒரு தடவை நீங்கள் கண்டிப்பாக காலாஸ்திரி போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தொழில் ரீதியான மாற்றம் மட்டும் கிடையாது, நல்ல வளர்ச்சியும் நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ நிறைய பேருக்கு இப்போ இந்த கல்யாணம் ஆகலைங்க, குழந்தை வரம் இல்லைங்க, எனக்கு வளர்ச்சி நல்லா இல்லைங்கன்னா ஒரு தடவை கண்டிப்பாக காலாஸ்திரி போயிட்டு வாங்க. இந்த வருடம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சரிங்களா? இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ராகுவுடைய பார்வை, கேதுவுடைய பார்வை அப்படி பார்த்தா 3, 7, 11. கேது உங்கள் ராசி 7ஆம் இடமா பார்க்குறாரு. அப்படி பார்க்குறதுனால முடிஞ்ச வரைக்கும் என்ன அப்படின்னா நம்ம ஜாதகத்தில் அது பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு பார்த்துட்டு ஒரு காரியம் பண்ணுங்க. அதை விட்டுட்டு எடுத்தமோ கமுத்தமோன்ற மாதிரி ஒரு வேலை செய்ய வேண்டாம். ஏன்னா இவங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ராகு கேது உங்களுக்கு பாதகமாக இருக்கிறாரு. அதே மாதிரி பார்த்துட்டுனா சனி பகவான் 7வது மாதம் வரைக்கும் உங்களுக்கு பாதகமாக இருக்கிறார். அதுக்கு மேலே தான் சாதகமாக மாறுறாரு. அப்போ முழுக்க முழுக்க உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது யாருன்னு பார்த்தா குரு மட்டும்தான்.